இது வரைக்கும் நம்ம லைவ் யாருமே பார்க்கல. ரொம்ப நாள் அப்புறம் லைவ் போட்டிருக்கேன். யாருமே வேலை முட்டையில நிற்கிது. யாரோ ஒருத்தர் நம்ம லைவ் பார்த்துட்டு லைக் போட்டிருக்காங்க. ஆனால் யாருன்னு தான் தெரில. நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கள். லைவ் பார்க்குற ப்ரோ, உங்கள் பேர் சொல்லுங்கள் ப்ரோ. ஹாய் அஃப்ரின் ரோஸ், நீங்கள் தான் நம்ம முதல் முதல்ல லைவ் பார்த்துறீங்க, ரொம்ப thank you. First live போட்டால் என்னடா ஒருத்தர் கூட பார்க்க மாட்றாங்க. ஐயோ, ஆறே ஆறு பேர் பார்க்குறாங்க. சரி, நம்ம 6 பேர் பார்த்தாலே போதும். நம்ம லைவ் பார்க்குற எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். என்னாச்சு ப்ரோ, ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு? ஆமாம் ப்ரோ, மொபைல் வந்து கடலில் போயிட்டுருக்கோல தண்ணியில் விழுந்துருச்சு. அதனால் வந்து லைவ் போட முடியல. இப்போ தான் மொபைல் வந்து வாங்கினேன், டிஸ்பிளே மாற்றி எடுத்துகிட்டு வந்தேன், தண்ணியில் விழுந்துருச்சு. அஃப்ரின் ரோஸ், நீங்கள் வந்து எங்கேருந்து பேசுகிறீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? ஜோதிமணி நெய்பால், ஹாய் தம்பி, நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கண்ணே, நீங்கள் நல்லா இருக்கீங்களாண்ணே? சாப்பிட்டீங்களா இல்லையா? எங்கேருந்துண்ணே பேசுகிறீங்க?
ஏ பிள்ளை பக்கத்துல உட்காந்து முடிச்சுட்டாங்க.
லைவ் ஓடிருக்கு, சும்மா இரு.
நான் லைவா கட்டியா?
லைவ்ல வரக்கூடாது இப்படிலாம் எல்லாரும்.
நான் வரல, சும்மா சும்மா ஃபோன் பண்ணு. லைவா என்னன்னு பார்க்குறேன். நான் வருவேன். லைவை கட் பண்ணி என்கிட்ட சொல்லாம எதுக்கு லைவ் பண்ணி?
ஏய் அடிச்சு பா.
Amulraj baby, hi Amulraj, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? நம்ம லைவ் பார்க்குறவங்களாம் வந்துட்டு என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் வேறு ஏதாவது டாஸ்க் வீடியோலாம் பண்ணணுன்னா சொல்லுங்கள், பயங்கரமாக பண்ணி விட்ருவோம். அண்ணா நல்லா நான் இல்லை அக்கா, அண்ணன் இல்லை அக்காவா? சரி ஓகேக்கா, நல்லா இருக்கீங்களா? ஜோதிமணி அக்கா நல்லா இருக்கீங்களா? Welcome to Mr kutty meenavan. யார் சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வீடியோவை பாருங்கள், நல்லாயிருக்கும். அண்ணன் வந்துக்கிறாங்க, நாகைமீனவன் அண்ணன், செலிப்ரிட்டி அண்ணன். அண்ணா எங்கண்ணா இருக்கீங்க? பிஸியாக இருக்கீங்க போல. அண்ணா நாகமீனன் அண்ணன் பிஸியாக இருக்கீங்க போல. அமுல்ராஜ் நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க அமுல்ராஜ்? பண்ருட்டி. ஓ, பண்ருட்டிலேருந்து பேசுகிறீங்களா? உங்கள் சொந்த ஊர் எது? பண்ருட்டியா சொந்த ஊர் இல்லை ஒர்க் பண்ண போயிருக்கீங்களா? நான் செலிப்ரிட்டியா இல்லை நீ? ஏண்ணே நான் இப்போ வந்து செலிப்ரிட்டி ஆகிட்டேண்ணே. இப்போ நீங்கள் தானே செலிப்ரிட்டி. டம்மியாக போயிட்டேன், எப்படி நான் எப்படி செலிப்ரிட்டி ஆவேன்? டம்மி ரொட்டியாக போயிட்டேன். ஓ, சொந்த ஊர் பண்ருட்டி தானா? அண்ணா நம்ம அங்கே போகலாம்லண்ணா கன்னியாகுமரிக்கு. அண்ணா K2K போகலாம்லண்ணா. ஹாப்பி என்ஜாய் your லைஃபா? இனிமே தான் அழிவு கிழமையே ஸ்டார்ட் ஆகிருக்கு. எங்கே ஹாப்பியாக இருக்கிறது? ம்ஹும். எந்தாச்சும் வேறு ஏதாவது கொஸ்டின் கேட்கணுன்னா கேளுங்க, எந்த விதமானாலும் பதில் சொல்லுவேன். ஏதாவது என்கிட்ட கேட்கணும் பேசணும் அப்படின்னு தோணுச்சுன்னா லைவ் பார்க்குற நீங்கள் ஏதாச்சும் கேளுங்க. லைவ் தான் போட்டு வச்சுக்கிறோம். ஆனால் என்ன, நீங்கள் ஏதாவது பேசினா தான் என்னால் பேச முடியும். என்ன பேசுறதுனே தெரில.
நாளைக்கு போட் எடுப்பாங்களா? எதுண்ணா இலவ போட்டுக்காண்ணா போகிறீங்க? என்னண்ணா நீங்கள் வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தாக்கா இப்படி ஆப்பு வச்சிட்டீங்க. தம்பி அந்த ஹேர் ஸ்டைலா? எல்லாம் ஹேர் ஸ்டைல் கேவலமாக இருக்குன்னு கழுவி கழுவி ஊத்துறாங்க. நீங்கள் என்ன பயங்கரமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. சரி, ஓகே, thank you. எந்த மாதிரி ஹேர் வந்து வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நம்ம அந்த மாதிரி பயங்கரமாக வெட்டிடலாம். அப்புறம் வேறு ஏதாவது நம்ம வந்து வீடியோவில் வந்து அதிகமாக அந்த மாதிரி Taskvideo தான் அதிகமாக போட்டுருக்குறோம். இந்த மாதிரி Taskvideo போடுறோம்னாக்கா நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது நல்ல சூப்பரான டாஸ்க் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க டாஸ்க் கொடுங்க. அந்த மாதிரி டாஸ்க்கை முடிச்சு விட்ருவோம். அமுல்ராஜ், இன்னைக்கு கடலுக்கு போகலையா ப்ரோ? இன்னைக்கு வந்து கடலுக்கு போகலை ப்ரோ. இப்போ வந்து அமாவாசை எடுக்கிற நாளாக இருக்குல்ல, எங்கள் போட்டுக்கு வர்றவங்களாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்கவுங்க வீட்டில் அமாவாசை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அதனால் மீதி 2 பேர் தான் இருந்தோம். அதனால் வந்து போட் எடுக்கலை. மொட்டை அடிச்சுட்டு ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ. மொட்டையா? சரி, ஃப்யூச்சரில் எப்பயாச்சும் மொட்டை அடிச்சுன்னா அதை எடுத்து வீடியோ போட்டுடுறேன். ஆனால் இப்போதைக்கு நான் அடிக்க விரும்பல. ட்ரெண்டிங்கில் இருக்க சாங்கு reels பண்ணுங்க. ஆனால் எந்த சாங் நான் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு? இந்த இதானே ஒரு ஹிந்திக்காரங்க ஒரு பாட்டு போட்டாங்களே, கிழக்கு கோடை கிழக்கு கோடை கிழக்கு அந்த மாதிரி. அதான் ஜிங்க ஜிங்கா ஜிங்க ஜுங்கா. ஓ அதுக்கா? சாயந்தரம் ஓட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே தான். சாயந்தரம் உங்களோட டாஸ்க்கை நிறைவேற்றிடலாம், ரீல்ஸை போட்டுடலாம். அண்ணா இன்னைக்கு எங்கேயும் வீடியோ எடுக்க போகலையாண்ணா? நம்மளோட பெரிய செலிப்ரிட்டி அண்ணனே நாகை மீனவன் அண்ணன் தான். நாகை மீன் அண்ணனோட இம்ப்ரெஷன் நாங்களாம். அவங்க வீடியோ பார்த்தா நம்மளே செழிப்பாக இருக்குமே. பாடுனா 10 தான் தம்பி. ஆனால் என்னண்ணா கன்னியாகுமரிக்கு வர மாட்டீங்களாண்ணா இப்போ? அருள்மொழி என்ன பண்ணுற மாமா? நல்லா இருக்கேன் மாமி. நான் அது லைவ் போட்டுட்டு இருக்கேன் மாமி. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் கிளம்பவா? எங்கண்ணா கிளம்பி போகிறீங்க? சரி, நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமும் ஆளுக்கு ஒரு லைக் போட்டால் எனக்கு ஜாலியாக இருக்கும். லைக் பட்டனில் அந்த லைக் வந்து ஏறி இருக்கும், நல்லா ஹாப்பியாக இருக்கும். லைக் போடுறீங்களா?
யாரோடு சொன்னோன்னா யாராவது லைக் போட்டிருக்காங்க. அதனால் ஒரு லைக் ஏறி இருக்கு. 27 பேர் பார்த்துட்டோம். 27 பேர் லைக் பண்ணால் நல்லாயிருக்கும். சரி, இன்னும் ஏதாச்சும் என்கிட்ட ஏதாவது கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறவங்க கேளுங்க, பதில் சொல்கிறேன். கேளுங்க ப்ரோ, கேளுங்க கேளுங்க கேளுங்க. யாரோடு சாப்பிட்டியா மாமா? நான் இன்னும் காலையில் சாப்பிட்டேன். ஆனால் மதியம் இன்னும் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா அருள்மொழி? அண்ணன் நாகைமனம் கிளம்பவான்னு சொல்லிட்டு லைவை கட் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டாங்க போல. சாப்பிட்டோம்மா. அருள்மொழி, நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் மாமா மாமான்னு கூப்பிடுறீங்க, நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்னங்க வெறும் 18 பேர் பார்க்குறீங்க. ஒருத்தர் இல்லாமல் போயிட்டேனோ? இல்லை லைவ் போகிற டைம் சரியில்லையோ? சரி, பார்க்குற நீங்கள் உங்க என்ன பண்ண முடியும்? பார்க்குற நீங்களே எனக்கு போதும். சரி, இதோட லைவை முடிச்சுக்கொள்ளலாமா என்னன்ட்டு சொல்லுங்கள். லைவ் முடிச்சுக்கலாமா இல்லை பேசலாமான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் ப்ரோ. லைவ் விட்டு போயிடலாமா பேசலாமான்னு சொல்லிட்டு. அருள்மொழியா? லைவ் யாரும் பார்க்கவே மாட்றாங்க, யாரும் எந்த ஒரு கொஸ்டினும் என்கிட்ட கேட்க மாட்றாங்க. இப்போ லைவ்ல நான் எப்படி பேசுறது? அதான் லைவ் விட்டு கட் பண்ணிட்டு போகலான் இருக்கேன். யாரோடு நீங்கள் ஏதாச்சும் சோசியல் பற்றி ஏதாவது கேட்கணும்னு நினைக்கிறேன்னா கேளுங்க, பதில் சொல்லுவேன். அருள்ராஜ் எங்கே இருக்கு? இங்கே தான் வீட்டில், எங்கள் வீட்டில் தான் இருக்கேன். சவித்ரா, பைக் வாங்கிட்டீங்களா? ஆவனேஸு ஆவனேஸ் ஆவனேஸு அதான் சுசுகி கம்பெனியில் இருக்கு ஆவனேஸ்.
Hi Balaji Sivaraj. Hi hi தம்பி. பேசலாமா விஷால்? பேசலாம் ப்ரோ. பேசலான்னா நிறைய கொஸ்டின் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அப்போ தான் நிறைய பேச முடியும். காற்றோடு டர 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 பட காதல் இருக்கு விட்டு. My your fan Sarvesh Sagar. ஃபேன்னு சொல்கிறீங்க, ரொம்ப thank you. என்ன சாப்பிட்டியா பாலாஜி? நான் சாப்பிட்டேன், காலைல சாப்பிட்டேன், மதியத்துக்குலாம் சாப்பிடல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஷூர். அருள்மொழி சொல்லுங்கள். அருள்மொழி, வெயிலாக இருக்குது, வீட்டுக்குள்ளே போய்ப்போம். சரி, இதோட நம்ம லைவ் வந்து கட் பண்ணிடலாம். Bye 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 bye. Your name சொல்லுங்கள். Black queen. Name Dhanush. C Kutty Meenavan. Kutty Meenavan. My name is Kutty Meenavan. Bro, நீ Fishing மட்டும்தான் பண்ணுவியா? Fishing மட்டும், ஃபிஷ்ஷிங்கு என்ன வேணால் பண்ணுவோம் ப்ரோ. உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணுமான்ட்டு சொல்லுங்கள். நான் வந்து Fishing பண்ணுவேன். அப்புறம் ஆனால் ஒர்க்குனா வந்து நாங்கள் Fishing ஒர்க் மட்டும் தான் பண்ணுவோம். அப்புறம் வந்து சிங்கப்பூருக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, இந்த மாரி தான் இருக்கும். அது பேர் Fishing ஒர்க்கு, அப்புறம் வெளிநாட்டுக்கு போகிறது. மற்ற எதுவும் வேலை பார்க்க மாட்டோம்.
என்ன பண்ற? திருப்பு. பேசுனா
நீங்கள் க்யூட்டாக இருக்கீங்க, வேறு level. Ah thank you thank you. ஏய், இது உடனே நெட்டில் போடாமல் சொன்னா கேளு.
அப்புறம்.
சரி மக்களே, நான் இன்று போய் நாளை வர்றேன். பாய்.